Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளையும் காண செய்த கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்கள். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை மார்க் எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம். Mark Gospel chapter five verse thirty five. அவர் இப்படி பேசிக்கொண்டிருக்கையில் ஜெப ஆலய தலைவனுடைய வீட்டிலிருந்து சிலர் வந்து, உம்முடைய குமாரத்தி மரித்து போனாள், இனி ஏன் போதகரை வருத்தப்படுத்துகிறீர் என்றார்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை, இனி ஏன் போதகரை வருத்தப்படுத்துகிறீர்கள்? அநேக சூழ்நிலைகளிலே சில காரியங்கள் அதற்கு உயிர் முடிந்துவிட்டது என்று சொல்லி சில அந்நிய சத்தங்கள், அவிசுவாச சத்தங்கள் நம் காதில் விழும். இந்த நாளிலே கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை, இனிதான் கர்த்தர் நீங்கள் முடிந்தது என்ற இடத்திற்கு ஒரு உயிர் கொடுக்க போகிறார். ஆமென் என்று சொல்லி நீங்கள் இந்த வார்த்தையை பெற்றுக்கொள்ளுங்கள். இனிதான் கர்த்தர் அந்த இடத்தில் ஒரு துவக்கத்தை அவர் உண்டு பண்ணுகிறார். யவீருவை குறித்து நாம் அறிந்ததுதான். பிள்ளை மரிக்க கிடக்கிறாள், வியாதியாயிருக்கிறாள். இயேசுவின் பாதத்தில் வந்து விழுகிறார். ஆண்டவரை பார்த்து ஒரு நம்பிக்கையோடு ஒரு வார்த்தை சொல்லுகிறார். ஆண்டவரே, நீர் என் பிள்ளையின் மீது கைகளை வைப்பீரானால் அவள் பிழைப்பாள் என்று நம்பிக்கை தரும் விசுவாசத்தோடு கூட தான் வருகிறார். வந்து கொண்டிருக்கிற சூழ்நிலையில் இப்பொழுது ஒரு சத்தம் அவர் காதில் சொல்லப்படுகிறது, பிள்ளை மரித்து போனால் இனி ஏன் போதகரை வருத்தப்படுத்துகிறீர்? இந்த காலை வேளையில கூட சில காரியங்களுக்காக நீங்கள் ஜெபித்து ஜெபித்து அதில் இன்னும் ஒரு முடிவு வரல, அதுக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்கல அப்படின்ற இடத்துல நீங்கள் அந்த ஜெபத்தையே விட்டுட்டு இனியே ஆண்டவர்கிட்ட கேட்கணும், அந்த காரியம்தான் முடிஞ்சிருச்சே அப்படின்ற ஒரு உள்ளான சத்தமோ மற்றவர்கள் உங்கள் காதில் சொன்ன வார்த்தையோ உங்கள் இருதயத்தில் இருக்குமானால் இந்த காலைவேளையிலே ஆண்டவர் சொல்கிற வார்த்தை, இல்லை, இனிதான் அதற்கு நான் உயிர் தரப்போகிறேன். அந்த அந்நிய சத்தங்களை நீங்கள் களைந்தெடுத்து விட்டு என் தேவன் மரித்தும் மரித்து போன சூழ்நிலையிலும் அவர் கிரியை செய்வார் என்கிற அந்த இடத்திற்கு உங்களை கர்த்தர் நகர்த்துகிறார்.
விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு உங்கள் காதில் விழுகிற சத்தத்தை புறம் தள்ளுங்கள். ஏன் சொல்லுகிறேன்? ஏன் இந்த ரேமாவை கர்த்தர் இந்த காலைவேளையில கொடுக்கிறாரு? இந்த சத்தம் கேட்கும்போது தான் உங்க அற்புதம் ரொம்ப தொலைவில் இல்லை, பக்கத்தில் வந்துடுச்சு. எப்ப யவீருவுக்கு இந்த சத்தத்தை சொன்னாங்களோ, பிள்ளை மரித்து போனது, இனி ஏன் போதகரை வருத்தப்படுத்துகிறீர்கள்னு சொன்ன இடத்திலிருந்து அடுத்த சில மணி துளிகளில் அங்கே அற்புதம் நடக்க போகுது. பிசாசுக்கு நல்லா தெரியும், அற்புதம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் நடக்க போகுது, கொஞ்ச நாளில் நடக்க போகுது. அதனால தான் இப்போ அவன் என்ன செய்கிறான், போதகரை வருத்தப்படுத்தாதீங்கன்னு சொல்லி தடைப்படுத்துகிறான். நம்முடைய ஆண்டவர் யார் தெரியுமா? அவர் சொல்லுகிறார், இருபத்தி நான்கு மணி நேரமும் உங்களுக்காக நான் செவி கொடுக்கும்படி என்னை அலட்டிக்கொண்டே இருங்கள் என்று சொல்லுகிற தேவன். ஆனால் சத்துரு சொல்ற வார்த்தை என்ன? நிறுத்துங்க, ஏன் அலட்டுறீங்க, போதகரை இனி வருத்தப்படுத்தாதீங்கன்னு சொல்லி ஜெபத்தையும் விசுவாசத்தையும் அவன் தளர பண்ணுகிறான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இனி ஏன் போதகரை வருத்தப்படுத்துகிறீங்கிற இடத்துல இந்த யவீரு இயேசுவை பார்த்து, thank you Jesus, இவ்வளோ நேரம் என் கூட வந்தீங்க, எனக்காக ஜெபம் பண்ணீங்க, thank you Jesus அப்படின்னு ஒரு thank பண்ணிட்டு அவன் பின்னால் திரும்பி இருந்தா என்ன நடந்திருக்கும்? என்ன பண்ணியிருப்பாங்க? அத்தோடு கூட அந்த பிள்ளை மரித்திருப்பாள். ஆனால் thank you Jesus, நான் வர்றேன் அப்படின்ற இடத்துக்கு அவனை அந்நிய சத்தங்கள் தள்ளினாலும் அவன் அந்த இடத்துல உறுதியாக நிற்கிறான். விசுவாசம் உள்ளவனாயிரு, பயப்படாத அப்படின்னு ஆண்டவர் சொன்னார்ல, ஃபியர் not only believe. இந்த காலைவெளியில் ஃபியர் not, பயப்படாதீங்க, விசுவாசத்தோட அந்த இடத்துல நில்லுங்க. முடிந்தது, முடிவுற்றது என்று சொல்லப்பட்ட இடத்தில் கர்த்தர் மறுபடியும் உங்களை தொடங்கி அதை செய்ய வைப்பார். ஆகவே இந்த காலைவெளியில் கர்த்தர் கொடுக்கிற இந்த வார்த்தையை பிடித்து கொண்டு தைரியமாய் முன் செல்லுங்கள். இவரை நாம் வருத்தப்படுத்தலாம், அவர் நமக்காக நின்று காரியத்தை செய்து கொடுக்கிற நல்ல கர்த்தர். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த காலை வேளையிலும் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் கொடுத்ததான இந்த ரேமாவுக்காய் ஸ்தோத்திரம். இனி ஏன் போதகரை வருத்தப்படுத்துகிறீர்? எல்லாம் தான் முடிந்து விட்டதே. இனி இந்த வியாதனை இந்த வியாதியிலே நான் முழுகிவிட்டேன், இனி இந்த பிரச்சனையிலே முழுகிவிட்டேன், இனி நான் எழும்ப முடியாது, இந்த காரியம் இனிமே நடக்காது என்று சொல்லி எந்தெந்த காரியத்தில் உம்முடைய பிள்ளைகள் ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கிறாங்களோ அந்த இடத்துல நீ ஒரு கமா போட்டு அதை நீர் தொடங்குகிற தேவனாயிருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா. இந்த நாளில் கொடுத்த வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகள் யவீருவை போல அந்நிய சத்தங்களுக்கு, சுற்றி சொல்லப்படுகிற சத்தங்களுக்கு தங்களை ஒப்பு கொடுக்காமல் தங்களோடு பேசி கொண்டிருக்கிற ஜீவனுள்ள ஜீவனுள்ள தேவனுக்கு தங்களை ஒப்பு கொடுக்க எங்கள் தேவன் அவர்களுக்கு உதவி செய்யும். உடைய விசுவாசத்தை பலப்படுத்தும், விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணும். அவர்களுடைய அவிசுவாசங்கள், சந்தேகங்கள் உம்முடைய நாமத்தினால் ஒளிந்து போவதாக. கர்த்தர் அதை செய்கிறபடியால் கொடான கொடி ஸ்தோத்திரங்கள். துதிகன மகிமையை உமக்கு செலுத்துகிறோம்.
இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.